இருக்கணும்னு நம்புகிறேன். நீ ரெண்டு நாளாக உங்கள் கூட நான் பேசினேன். இன்றைக்கி மூணாவது நாள். இன்றைக்கி வந்து நான் என்னோடய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். கஷ்டப்பட்டதெல்லாம் நான் இத்தனை நாள் என்னை பற்றி நான் சொல்லவே இல்லை. இவ்வளோ வீடியோ போடுவேன், ஆனாலும் என்னை பற்றி எங்கள் ஃபேமிலி பற்றி நான் இது வரைக்கும் உங்கள்கிட்ட நான் சொன்னதே கிடையாது. சரி, இன்றைக்கி இந்த வருஷம் முடிய போகுது. இப்போ நான் நம்மளை பற்றி கொஞ்சம் நான் சொல்லலை, ஏன்னா நிறைய சொன்னால் நீங்களும் போர் ஆகிடுவீங்க. அதனால் போர் அடிக்கக்கூடாதுன்றதுனால கொஞ்சமாக என் வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அதை வந்து உங்கள்கிட்ட நான் இறக்கி வச்சுட்டு போகிறேன். என் பா என் மனசில் இருக்கிற பாரத்தை உங்கள்கிட்ட இறக்கி வச்சுட்டு போகிறேன். அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். நாங்கள் வந்து என்னோடய ஊர் வந்து நான் பிறந்த ஊர் வந்துங்க கொணவட்டம். வேலூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே தான் எனக்கு நான் பிறந்தது. எங்களுக்கு அது வந்து அழகாக கிராமந்தான், ரொம்ப சிட்டியெல்லாம் கிடையாது, கிராமமாக தான் இருக்கும். நாங்கள் வந்து ஒம்பது பேர். எங்கள் வீட்டில் வந்து ஒம்பது பேருங்க. எங்களுக்கு நாலு அண்ணன், ஒரு தம்பி, ரெண்டு அக்கா, ஒரு தங்கச்சி, நான். நான் வந்து ஏழாவதாக பிறந்தேன். ஒம்பது பேர் இருந்தால் அந்த குடும்பம் என்ன ஆகும் பாருங்கோ. இப்போன்னா ரெண்டு பேர் ஒருத்தரையே சமாளிக்க முடியல, ஒம்பது பேர். எங்கள் அப்பா வந்து அரிசி மண்டி மாதிரி வச்சுன்னு இருப்பார். அவர் வந்து கொணவட்டத்தில் தலைவராகவும் மூணு தடவை தலைவராக நின்று ஜெயித்தார். அவர் தலைவராக நின்று ஜெயித்ததுனால தான் வே வேலூரில் சாரதி இருக்கிறப்போ அவர் நின்று ஜெயித்தார். சாரதி ஜெயித்ததுனால தான் எனக்கு வந்து வெற்றி செல்வின்ட்டு பேர் வச்சாங்க. வெற்றி செல்வின்னு பேர் வச்சாங்களே தவிர, ஆனால் நான் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சனான்ட்டு எனக்கு இன்னும் தெரியல. நான் இன்னும் சாதிச்சேனான்னு தெரியல. இதை சொன்ன பிறகு நான் சாதிச்சேனா என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. அதுதான் நான் வந்து ஏழாவதாக பிறந்தேன். நான் நான் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான் எங்களுது. அரிசி வியாபாரத்தில் போய் இன்னாங்க வந்துடும். அதுவும் எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணுவார், எப்போ பாரு கட்சி கட்சி கட்சிக்குன்ட்டு போயிடுவார். கடை பாட்டுக்கு அது பாட்டுக்கு யார்கிட்டனா ஒருத்தர்கிட்ட விட்டுட்டு போயிடுவார். யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார், கொடுத்துடுவார். அப்படியே லாஸே ஆயிடுச்சு அந்த அரிசி கடை. அதில் வர்ற கொஞ்சம் வருமானத்துலேயே எங்களை எல்லாருமே நாங்கள் எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம். அப்போல்லாம் எதுவும் இங்கிலீஷ் மீடியம்லாம் கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தோம். கஷ்டத்தில் தான் எல்லாருமே இருந்தோம். அண்ணனுங்கெல்லாம் பெரிய பெருசாக, அவளை எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருந்தாங்க. நாங்களும் சின்ன சின்ன குழந்தைங்க. எங்கள் அண்ணெல்லாம் தலையெடுக்க ஆரம்பித்த பிறகு தான் எங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. இதில் வந்து எங்களுக்கு எங்கள் பெரிய அண்ணன் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சது, எல்லாமே செஞ்சது. எல்லாமே கஷ்டமாக இருந்தாலும் ஆசையாக பாசமாக வளர்த்தாங்க எங்களை எல்லாரையுமே. அண்ணனுங்க எல்லாருமே, நாலு அண்ணன், ஒரு தம்பி, ரெண்டு அக்கா, பாசமாக வளர்த்தாங்க. நான் வந்து ஏழாவதாக இருந்தேன். கஷ்டத்துலேயே தான் சொன்னாங்கோ. அந்த க வ வறுமை ரொம்ப வறுமை எங்களுக்கு. அந்த கஷ்டத்துலேயே வாழ்ந்ததுனால மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அண்ணன் வந்து, பெரிய அண்ணன் வந்து கொஞ்சம் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பித்ததும் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தீர்ந்துச்சு. எங்களை நல்லாவே வளர்த்தாங்க. வசதியாக எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத வா வாங்கி கொடுத்து நல்லா வளர்ப்பாங்க எங்களுக்கு. அப்படியே அந்த குழந்தை பருவம் போச்சு. ஒரு வழியாக எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்காக கல்யாணம் ஆச்சு. அண்ணனுங்க மூணு பேருக்கு கல்யாணம் பண்ணதும் அப்புறமா தான் எங்கள் அக்காவுக்கு பண்ணாங்க கல்யாணம். அவங்களுக்கு ஆயிட்டு ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து இன்னொரு அக்காவுக்கு பண்ணாங்க.
அந்த அக்காவுக்கு ஆகிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கேப். ஆனால் இது எல்லாமே எங்கள் அப்பா செய்யலை. ஏன்னா அவர் வந்து இந்த கட்சி வேலை தான், எந்த பழக்கம்லாம் கிடையாது. ஆனால் கட்சி கட்சி கட்சின்ட்டு ரொம்ப கட்சி இதுவாகவே சுற்றின்னு இருப்பார். வீட்டுக்கு வந்து ஏதோ வாங்கி போடுவார், அவ்வளோதான். இது எங்கள் அண்ணன் வந்து தலையெடுத்து செய்ய ஆரம்பித்ததுமே இவர் என்ன பண்ணிட்டார், கட்சியில் மும்முரமாக இறங்கிட்டார். அந்த கட்சி இதுவாகவே இருந்துட்டார் எப்போவுமே. இப்போ கூட போய் நாங்கள் கொணவாட்ட தலைவர் பொண்ணுன்னா எல்லாருக்குமே தெரியும், அந்த அளவுக்கு இருந்தார் அவர். நல்ல பேர். ஆனால் சொத்து எதுவுமே சேர்த்துக்கல அவர். எல்லாத்தையும் யார் கேட்டாலும் கொடுத்துடுவார். அந்த மாதிரி இருந்தார் அவர். அப்படி கட்சி வேலையாகவே இருந்துட்டு தான் எங்கள் அண்ணனுங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு அவங்கவுங்க வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. நாங்களும் கொஞ்சம் வளர்ந்துட்டோம். ரெண்டாவது அக்காவுக்கு கல்யாணம் ரெண்டு வருஷம் பொறுத்து எங்கள் அண்ணன் தான் பண்ணார், பெரிய அண்ணன் தான் பண்ணார். எல்லாருக்கும் அப்போ காலத்தில் அஞ்சு சவரம் போட்டார் எங்கள் அண்ணன். எல்லாருக்குமே அஞ்சு அஞ்சு சவரம். பெரிய அக்காவுக்கு அஞ்சு சவரம் போட்டார், மாப்பிள்ளைக்கு அரை சவரம் போட்டார். அந்த மாதிரி சேரீ கூட ஒரு இருபது சேரீ எடுத்து கொடுத்தாருன்னா அதே மாதிரி எல்லாருக்கும் எடுத்து தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் நான் குறை வைக்க மாட்டேன்ட்டு கஷ்டப்பட்டு எங்கள் அண்ணன் தான் எங்களுக்கு செஞ்சார். ஆனால் எங்கள் அண்ணனே செய்யலைன்னா எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணியிருப்பாரான்றதே எங்களுக்கு டவுட்டு தான். அதனால் அவர் அவர் இப்போ இல்லை, அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். நாங்கள் எல்லோரும் இன்றைக்கும் எல்லா தங்கச்சிங்களுமே எங்கள் அண்ணனை நினைப்போம் நாங்கள், அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்ன்ட்டு. அவர் தான் பண்ணார் கஷ்டப்பட்டு ரொம்ப. அவரும் நல்லா வேலை செஞ்சு நல்லா சம்பாதிப்பார். இருந்தாலும் கல்யாணம் பண்ணுறது அஞ்சு சவரன்றது அப்போ காலத்துக்கு வருமானம் கம்மிங்க. சவ சவரம் விலைலாம் அப்போ கம்மி தான். இருந்தாலும் அஞ்சு சவரன்றது அப்போ பெரிய இது. இப்போ லட்ச ரூபான்னா கூட போயிட்டு எல்லாரும் வாங்குறாங்க விலை. இப்போ வருமானம் அதிகம், செலவும் அதிகம். அப்போ வருமானம் கம்மி, அந்த கம்மி சவரத்திலே வாங்க முடியாது. அதுலேயே அஞ்சு சவரம் எப்படி எப்படியோ போட்டு தங்கச்சிங்களுக்கு நல்ல மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு வருஷம் கேப் விட்டு ரெண்டு அக்காவுக்கும் ஆச்சு. அடுத்தது எனக்கும் பண்ணாங்க. எனக்கும் ரெண்டு வருஷம் பொறுத்து எங்கள் அண்ணன் அதே மாதிரி தான் ஒருத்தருக்கு எல்லாமே பெட்டுலேருந்து சேரீலேருந்து எல்லாமே ஒரே மாதிரி சேமாக இருக்கிற மாதிரி செஞ்சார். அஞ்சு சவரம் எனக்கும் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாருங்க. அதோடு ஆனால் அண்ணனுங்க வந்து அவங்க கல்யாணம் பண்ணதோடு சரி, அவங்க யாருக்கும் எதையும். அப்புறம் எங்கள் தங்கச்சிக்கு ரெண்டு வருஷம் பொறுத்து பண்ணாங்க. எங்களை யாரும் கவனிக்கிறதே கிடையாது. எல்லா அண்ணனுங்களும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி அவ்வளோ பாசமாக இருந்த அண்ணனுங்கோ எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆனதுமே எங்களை எதுவுமே யாருமே கவனிக்கல. எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் இருக்கிறவரிலும் ஏதோ எங்களுக்கு வந்து செஞ்சுன்னு இருப்பார், வருவார், போவார். மற்ற பேர் யாரும் அதை அவ்வளோவா கண்டுக்கிறதில்ல. நாங்களும் அதை கவனிச்சிக்கிறது இல்லை. சரின்னு விட்டுட்டோம். எனக்கும் கல்யாணம் ஆச்சு. அவர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து மெக்கானிக்காக இருந்தார். அதில் எங்களுக்கு ரெ மூணு பசங்க எங்களுக்கு. ஃபஸ்ட்டுக்கும் எல்லாருமே மூணு பேருமே சிஎம்சியில் தான் பிறந்தாங்க. அந்த மெக்கானிக்கல் போய் இன்னாங்க வருமானம் வந்துடும். ஆனால் வருமானம் கம்மி தான். அதுலேயே நாங்கள் சிக்கனமாக இப்போ வந்து நூறுரூபா எடுத்துன்னு போனோம்னாவே நம்மளுக்கு ஒரு தக்காளி மட்டும்தான் வரும்.
ஆனால் அப்பா ஒரு நூறுரூபா எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. அதுலேயே நான் சிக்கனமாக செய்வேன். நான் சிக்கனமாக செஞ்சு குழந்தைங்களுக்கு செஞ்சுன்னு படித்து அப்போ தான் அப்போ தான் பெரிய பையன் அப்படி மூணு வயசு ஆச்சு. அவனுக்கு வந்து ப்ரீகேஜி போடுறதுக்கு நாங்கள் போடுறதுக்காக போனோம். அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே நான் ஒரு பக்கம், எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பக்கம் ஓன்னு அழுதுன்னு இருப்போம். இத்தனைக்கும் பக்கத்தில் இருக்கிற இங்கிலீஷ் மீடியம் தான். அதுக்கே அவனை மூணு பசங்களுமே நான் கிட்ட அப்படியே இங்கேயும் விட மாட்டேன், வெளியே கூட அப்படி பாசமாக வச்சுன்னு இருந்தேன். அவனை அனுப்புறதுக்கே நாங்கள் எட்டி எட்டி அவன் கிளாஸுக்கு போனானா அவன் பதினொன்றரை பன்னெண்டுக்கு ஸ்கூல் விட்றதுக்குள்ளவே பதினொன்றைக்கே போய் உக்காந்துருவேன் நான் ஸ்கூலில் வரானா குழந்த அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு. எப்படி எப்படியோ நாங்கள் கஷ்டப்பட்டு ஆனால் படிக்க வைக்கணும் அப்படின்ற வெறியோடு படிக்க வச்சோம். அவன் டென்த்து வரலும் நல்லா பசங்க டென்த்தில் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தான். ஐநூறு மார்க்குக்கு ஐநூற்றி நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்தான் எங்கள் பெரிய பையன். எல்லாருமே நல்லா படிப்பாங்க பசங்க. அப்புறமா சரின்ட்டு அவன் நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுக்கவே ஒரு பெரிய ஸ்கூலில் அவனுக்கு plus two plus one plus டூக்கு சீட்டு கிடச்சிச்சு. கொஞ்சம் பணம் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் மட்டும்தான் வேலைக்கு போவார். நான் வந்து வீட்டிலே தான் பசங்களை பார்த்துன்னு இருந்தேன். அந்த ஒரு வருமானத்தில் எங்களால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் படிக்க வச்சோம். அந்த ஸ்கூல் தாண்டுற ஸ்கூல் ஸ்டேஜுக்குள்ளவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்களுக்கு யாருமும் ஹெல்ப்பு கிடையாது. மாமியார் வீட்டு சைட்லையும் ஹெல்ப் பண்ணல, எங்கள் அம்மா வீட்டு சைட்லேயும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, ஒன்றுமே யாருமே ஹெல்ப் பண்ணல. அந்த வர்ற வருமானத்துலேயே அவர் எடுத்துன்னு வந்து கொடுக்குறதுலையே நான் சேர்த்து கித்து வச்சு பசங்களை படிக்க வைப்பேன். நான் வந்து நேராக கரஸ்பாண்டர்கிட்டே போயிடுவேன். பசங்களெல்லாம் இங்கிலீஷ் மீடியம் தாங்க படிக்க வச்சேன். எங்கள் யாரையுமே கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே நான் அனுப்பலை. எனக்கு வந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும், நம்ம பசங்க நல்லா படிக்கணுன்ற ஒரு ஆசையில் கஷ்டம் இருந்தால் கூட இருக்கட்டும், ஒரு வேளை தான் சாப்பிடுவோம் நாங்கள், அப்போ கூட ஆனால் படிக்க வச்சுடுவோம். அந்த மாதிரி படிக்க வச்சோம். அவர் கொடுக்குறதுலேயே நான் கரஸ்பாண்டர்கிட்டே போயிடுவேன். நான் எங்கள் பசங்களுக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க கட்டுவேன் ஃபீஸு, மொத்தமாகலாம் எங்களால் கட்ட முடியாதுங்க அப்படின்னா நாங்கள் இங்கே சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் ஒன்றும் டி நல்லா இதுவாக ஆடம்பரமாக கூட இருக்க மாட்டேன், சிம்பிளாக தான் இருப்பேன். ஆனால் நான் அதை பற்றி அசிங்கமும் பட மாட்டேன். போயிட்டு கேட்பேன். அவரும் சரிம்மா நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்கன்ட்டு மூணு பேரும் ஒரே ஸ்கூலில் படிக்கிறதுனால சரின்னு சொல்லுவார். நான் அப்படியே அவர் தர்றத வருமானத்தை சேர்த்து வைப்போம். சாப்பிட்றோமோ இல்லையோ பசங்களுக்கு கூட துணி எடுக்க மாட்டோம், நாங்கள் துணி எடுத்துக்க மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனால் பசங்களுக்கு வந்து அந்த பீஸ் எடுத்துன்னு போய் வாரத்துக்கு ஒரு தடவையோ பத்து நாளைக்கு ஒரு தடவை எடுத்துன்னு போய் அந்த பீஸ் எடுத்துன்னு போய் கரெக்டாக கட்டிட்டு சொல்லிகிட்டே வந்துடுவேன். பசங்களை வந்து ஃபீஸ் கட்டலன்ட்டு எக்ஸாமில் உட்கார வைக்காத இருக்கக்கூடாது. எது கேட்டாலும் நீங்கள் நான் வரேன், நான் தினமும் போவேங்க ஸ்கூலுக்கு, அதுக்காகவே போவேன். பசங்களை எதனா கேட்க போகிறாங்கோ அப்படின்றதுக்காகவே நான் தினமும் ஸ்கூலில் போய் கரஸ்பாண்டன்ட் பார்த்து பேசிட்டு எப்படி படிக்கிறாங்க எல்லாம் கேட்டுட்டு அசிங்கெல்லாம் நான் படவே மாட்டேன். நான் நம்ம பசங்க நல்லா படிக்கணும் அப்படின்றதுனால போய் கேட்டுட்டு அவங்கக்கிட்ட எல்லாம் சொல்லிவிட்டு அந்த ஃபீஸை கட்டிட்டு எழுதி வாங்கிக்குவேன். இந்த மாதிரி இவ்வளோ கட்டியிருக்கிறேன், இன்னும் நான் எவ்வளோ தரணும் பேலன்ஸு, இப்படி தாங்க நாங்கள் பசங்களை படிக்க வச்சோம்.
பன்னெண்டாவது முடித்தான் எங்கள் பெரிய பையன். இப்போனா இப்போ இருக்கிற பசங்களுக்கு ஆறுநூறு தான் மார்க்கு. எங்கள் பசங்க மூணு பேரும் படிக்கும்போது ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் டூவில் ஆயிரத்தி இரநூறு மார்க். அவ்வளோ கஷ்டம். நான் என்ன பண்ணுறனோ இல்லையோ, சாயந்தரம் மணி ஆறாச்சா பசங்களுக்கு ஸ்நாக்ஸும் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஏதோ ஒன்று வீட்டில் இருக்கிறத கொடுத்து என்னை சுற்றி மூணு பேரையும் உட்கார வச்சுக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு படிக்க சொல்லிட்டு அப்புறமா அவங்களுக்கு எது எது இருக்குதோ அதை வந்து அவங்களுக்கு போட்டுட்டு நாங்கள் சாப்பிட்றோமோ இல்லையோ அவங்கள இப்போ சாப்பிட்டு படுக்க வச்சுக்குவோம். நாலு மணிக்கெல்லாம் நான் எழுந்துக்குவேன். எழுந்து கடகடன்னு ப அப்போ மிஷினும் கிடையாது, கேஸும் கிடையாது. எப்படி எப்படியோ பையன் பன்னெண்டாவதுல ஆயிரத்தி இரநூறு மார்க்குக்கு ஆயிரத்தி நூறு மார்க் எடுத்தான். எங்கள் பெரிய பையன் ஆயிரத்தி நூறு மார்க் எடுத்தான். எல்கேஜிலேருந்து அவங்க மெடலும் ப ப்ரைஸு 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 தான். ப்ரைஸ் வாங்காத இல்லவே இல்லை. உங்கள் பசங்க வாங்கினா வாங்கலையான்னு தான் கேட்பாங்களே தவிர அப்படி ப்ரைஸு எல்லாருமே மூணு பேருமே ப்ரைஸ் வாங்கின்னு வருவாங்க. எங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்துலையும் அது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. அந்த ஃபோட்டோவெல்லாம் நான் வச்சுன்னு இருக்கிறேன். எல்லாரும் எப்போவுமே ப்ரைஸ் வாங்கின்னு வருவானுங்க. காலேஜ் வரைக்கும் அவனுங்க ப்ரைஸ் வாங்கின்னு தான் வந்தானுங்கங்க. காலேஜ்லேயும் செகண்ட் வந்தான் எங்கள் பெரிய பையன். ஆனால் துணி கூட இருக்காது. சாட்டர்டேவானால் அவங்களுக்கு யூனிஃபார்மு கலர் ட்ரெஸ் கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், நம்மக்கிட்ட கலர் ட்ரெஸ் இல்லை, அதனால் யூனிஃபார்மே போட்டு அனுப்பிடுவேன். டீச்சர்ஸுங்களே கூப்பிட்டு கேட்பாங்க, ஏங்க மேடம் நீங்கள் யூனிஃபார்ம் வருஷம் வாரம் பூரா பசங்க போடுறாங்கோ, சாட்டர்டேனா நீங்கள் கலர் ட்ரெஸ் போடலான்னு. இல்லைங்க மேடம், அவங்களுக்கு கலர் ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம் தான் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லி. ஆனால் பசங்க எங்களை என்ன எங்கள் வீட்டுக்காரர் இது வரைக்கும் அம்மா எனக்கு இது வாங்கி கொடு, எனக்கு இது பண்ணு, அந்த கஷ்டத்தை நான் சொல்லி சொல்லி வளர்த்ததுனால இன்றைக்கும் நான் சொல்கிறத கேட்டுன்னு அவங்க கரெக்டாக இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் அவன் ப்ளஸ் டூ முடித்தான். ப்ளஸ் டூ முடிச்சது தான் எங்களுக்கு பயம் வந்துச்சு. இன்னொருத்தன் வந்து டென்த்து அப்படி படிச்சுன்னுக்கிறான், இன்னொருத்தன் எயித்து படிச்சுன்னுக்கிறான். ஸ்கூல் வரல நான் எப்படி எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக கூட கட்டி படிக்க வச்சிட்டோம். ப்ளஸ் டூ முடிச்சதும் நான் என்ன பண்ணுறது, அப்போ தான் நான் என்ன பண்ணேன், ஒரு ஸ்கூலில் போயிட்டு கேட்டேன். நான் காங்கேயநல்லூர்லேயே ஒரு ஸ்கூலில் நான் எதனா எனக்கு வேலை கொடுங்கோ, ஏன்னா எத்தனை நாளைக்கு தாங்க பசங்களும் சாப்பிடாத துணி இல்லாத கஷ்டமாகவே இருக்கிறது, காலேஜ் போக போகிறோம் அந்த குழந்தைக்கு பணம் கட்டுறதுக்கெல்லாம் வேணுமே அப்படின்றதுக்காக ஒரு ஸ்கூலில் போய் கேட்டால் அவங்க வந்து எனக்கு ப்ரீகேஜி சொல்லித்தரத்துக்கு எனக்கு டீச்சர் வேலை கொடுத்தாங்க. ப்ரீகேஜியில் சொல்லி நான் அந்த கையை கையை ஆட்டி ஆட்டி எல்லாம் பண்ணதுனால தான் நான் எப்போனா பேசும்போது கூட கையாட்டி அதே எனக்கு பழக்கம் வந்துடுச்சு. அப்புறம் தான் எங்களுக்கு அங்கே போய் சேர்ந்ததும் தான் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு ரெண்டு பேரும் சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் கொஞ்சம் எனக்கு கஷ்டம் குறைய ஆரம்பிச்சிச்சு. ஸ்கூல்லேயும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம். ஆனால் அப்போ உடனே நான் கேட்க முடியல. காலேஜ் சேர்க்க போகிறோம் பையனை, அவ்வளோ மார்க் எடுத்துருக்குறான், அவன் ஆசை ஆசையாக கேட்குறான் படிக்கணுன்ட்டு. எங்ககிட்ட ஒன்றுமே இல்லை கையில். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறதுன்னு முழிக்கிறோம். பசங்க சின்ன சின்ன பசங்க, பெரிய பையன் மட்டும்தான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறான், நல்ல மார்க் எடுத்துருக்குறான். என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணேன், சரி நம்மளுக்கு அசிங்கமே ஆனால் கூட ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எங்கள் சொந்தத்துலேயும் போய் எல்லாருமே வசதியாக இருக்கிறாங்கங்க. எங்கள் சொந்தத்துலேயும் போய் கேட்டோம், யாரும் ஹெல்ப் பண்ணல. எங்கள் வீட்டுக்கார் சொந்தத்துலேயும் போய் கேட்டோம். எங்கள் வீட்டுக்கார் சொந்தத்தில் அவர் கேட்டார் போயிட்டு. அவர் போய் கேட்டதுக்கு யாருமே சொல்லலை. படிப்புக்கு அன்றைக்கி கண்டி எங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா எங்கள் உயிர் இருக்கிறவரையிலும் நாங்கள் அவங்கள மறந்துருக்குமா, மறக்கவே மாட்டோங்க. நாங்கள் அந்த மாதிரி இருந்திருப்போம். ஆனால் ஒருத்தர் கூட சரி படிக்க தானே கேட்குறாங்கோ, இவ்வளோ நல்லா படிக்கிற பசங்களுக்குன்ட்டு யாருமே கொடுக்கலங்க. சொந்தமே அப்போ தான் எங்களுக்கு வெறுத்து போச்சு. ஆனால் எனக்கு ஒரு வெறி வந்துச்சு, படிக்க வச்சு இந்த பசங்களை இன்றைக்கி நல்ல நிலைமைக்கு எடுத்துன்னு வரணும், நம்ம நம்ம பசங்களை இப்படியா பட்டவங்க இருக்கோம், நம்ம பசங்க நல்லா படிக்கணும் அப்படின்ட்டு ஒரு வெறியோட எல்லாருக்கிட்டையும் கேட்டோம். யாருக்கிட்டையுமே தரமாட்டேன்னுட்டாங்க. யாரும் இல்லாத மாதிரி அப்படியே ஒரு மாதிரி மறைமுகமாக சொல்லி அனுப்பிட்டாங்க. என் சைடும் உதவலை, அவர் சைடும் உதவலை. ப்ளஸ் டூ மார்க் எடுத்துட்டோம். அப்ளிகேஷனும் அது எப்படியோ நாங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்படுறதுல வாங்கி அப்ளிகேஷனும் நான் எல்லா இடத்துலையும் போட்டுட்டேன். சரின்ட்டு நாங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் போயிட்டு அங்கே வந்து இவனுக்கு பி ஒரு தைரியத்தில் போயிட்டேன் நான். எதுவுமே இல்லை, ஆனாலும் ஒரு தைரியத்தில் எப்படினாலும் நம்ம பணம் கட்டலாம், எங்கன்னா வாங்கினாலும் கட்டலாம் அப்படின்ற தைரியத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில் போயிட்டு அவனுக்கு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு சீட் வாங்கின்னு வந்துட்டாங்க. ஆனால் அப்போவும் என் கையில் காசே கிடையாது. யாருமே எங்களை வந்து பார்க்குறதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை. எல்லா சொந்தக்காரர்கிட்டையும் நான் கேட்டுட்டு அசிங்கப்பட்டுட்டு வந்துட்டேன் நான். ஆனாலும் எனக்கு மனசில் வந்து அப்போ தான் எனக்கு வைராக்கியம் வந்துச்சு, நம்ம பசங்களுக்கு படிப்பை கொடுக்கணும், நம்ம நம்ம எது இருக்கிறோமோ சாப்பிட்றோமோ துணி போடுறோமோ எது இருந்தாலும் படிப்பை கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்ற ஒரு வெறி வெறி வந்து அவங்கள நான் என்ன பண்ணேன், அப்போது அந்த பிஇக்கு சீட்டு வாங்கின்னு வந்துட்டோம் நாங்கள். இன்றைக்கி தானே இவ்வளோ பணம் கட்டணுன்ட்டு எங்களுக்கு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற மேடம்கிட்டயே கேட்டு அவங்க கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கங்க. அவங்கக்கிட்ட நான் இது வரைக்கும் சம்பளமே நான் செஞ்ச வரையிலும் நான் சம்பளமே வாங்க மாட்டேன். அப்படியே கொடுப்பாங்க ஃபீஸ் கட்டுறதுக்கு. மேடம் நான் ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன், மேடம் எனக்கு வந்து நீங்கள் எதுவுமே எனக்கு தராதீங்க, எனக்கு இந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், நான் இன்னும் வேலை சொன்னாலும் நான் செய்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரிம்மா அப்படின்ட்டு அவங்க எப்போ கேட்டாலும் அதை வந்து நன்றி நான் இன்னமும் அவங்கள நான் நினச்சி பார்க்குறேன். ஏன்னா சொந்தக்காரமே உதவல, அவங்க எனக்கு கொடுத்தாங்க. நான் வேலை செஞ்சேன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அவங்க எனக்கு கொடுத்து உதவுனாங்க. அவங்க கொடுத்த பிறகு தான் எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. காலேஜ்லேயும் அதே மாதிரி, ஏன்னா மொத்த ஃபீஸும் எங்களால் அவங்களே கொடுப்பாங்கன்ட்டு நம்மளால் வாங்க முடியாது. அதனால் காலேஜ்லேயும் போயிட்டு என்ன பண்ணேன், நான் கரஸ்பாண்டன்ட்கிட்டயே போயிட்டு நான் கேட்டேன், இந்த மாதிரி சார் எங்களோட சூழ்நிலை இப்படி இருக்குது, அவங்க வந்து சின்ன சின்ன பசங்க ரெண்டு பசங்க, எங்கள் வீட்டுக்காரர் மெக்கானிக் தான், நான் ஒரு சின்ன ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நான் இந்த மாதிரி கட்டுறேன் சார் அப்படின்னு சொன்னதும் அவரும் சரின்ட்டு கரஸ்பாண்டன்ட்டு சரிம்மா நீங்கள் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கினாங்க. அதுக்காக நீங்கள் பசங்களெல்லாம் அவனை வந்து அவங்ககிட்ட கேட்காதீங்க சார், நான் நான் வருவேன் எங்கிட்ட கேளுங்கோ, ஏன்னா அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். சரின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு ஸ்கூல்லேயும் சரி காலேஜ்லேயும் சரி ஹெல்ப் பண்ணதுனால தான் நாங்கள் எங்கள் பசங்களை படிக்க வைக்க முடிஞ்சிச்சுங்க. அப்புறம் அவன் வந்து பிஇயில் காலேஜில் நல்ல மார்க் எடுத்தான். நல்ல மார்க் எடுத்து கஷ்டப்பட்டு நான் வா ஸ்கூலில் ஒர்க் பண்ண வரையிலுமே ஒரு நாளும் நான் சம்பளம் கையில் வாங்கினதே கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் எதுவுமே துணி கூட எடுத்துக்க மாட்டார், நானும் எடுத்துக்க மாட்டோம், நாங்கள் பசங்களுக்கும் எடுக்க மாட்டோம். படிப்பு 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 படிப்பு, இதுதான் எங்கள் லைஃப்பில் இருந்ததே. பசங்க படிக்கணும், அவங்க படிப்பு படிப்பு படிப்பு, வேறு மைண்டில் எனக்கு எதுவுமே கிடையாது. என் மைண்டில் எல்லாமே ஃபுல்லாக அவங்க படிக்கணும், நம்ம பட்ட கஷ்டம் அவங்க படக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்கள நல்லா படிக்க வச்சு காலேஜ்லேயே அவன் செகண்ட் வந்தான். ஒரே மார்க் வித்தியாசத்தில் செகண்ட் வந்தாங்க. அவனை ஒரு வழியாக அவன் படித்து முடிச்சிட்டான். அடுத்த பையனுக்கும் அதே மாதிரி தான் வந்து அவனை வந்து நாங்கள் சிவில் இன்ஜினியருக்கு சேர்த்தோம். அவனை சிவில் இன்ஜினியர் சேர்த்தான். அவனும் நல்லா படித்து அவனை அதே மாதிரி தான் நாங்கள் படிக்க வச்சோம். ரெண்டு பேரும் கஷ்டப்படுவோம். அவர் கொடுப்பாரு, நான் ஸ்கூலில் வாங்கி எனக்கு கடை அந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. அதை வந்து நான் இன்றைக்கும் மறக்க மாட்டேங்க. சொந்தக்காரே கொடுக்கல, அவங்க ஹெல்ப் பண்ணாங்க மேடம். அதனால் அவங்க மேடமை நான் நினச்சி பார்ப்பேன் எப்போவுமே. அப்புறம் பெரிய அவனை சிவில் இன்ஜினியர் சேர்த்தாங்க. அவனும் நல்லா படித்தான், படிச்சுட்டான். இப்போ மூணாவது பையனுக்கு என்ன பண்ணுறது, நான் ஃபஸ்ட்லேயே மேடம் கிட்ட சொல்லி வச்சிட்டேன், மேடம் எனக்கு நீங்கள் எதுவுமே எனக்கு தராதீங்க, ஒரு பைசா கூட நான் சம்பளம்னு உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன், ஆனால் நீங்கள் வந்து எனக்கு படிப்புக்கு மட்டும் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால மூணாவது பையனையும் நாங்கள் பிஎஸ்சி அனிமேஷன் முடிக்க வச்சோங்க. அவனும் படித்தான், அவனும் நல்லா படிச்சுட்டு இப் மூணு பேரையும் படிக்க படித்து முடிக்க வச்சிட்டேன் நான். எங்களால் முடிஞ்சது படிக்க வச்சிட்டோம். இப்போ வந்து நான் ஃபுல் கிணறு முழு கிணறு நான் தாண்டலை, அரை கிணறு தாங்க தாண்டி இருக்கிறேன். அரை கிணறு தான் நான் தாண்டி இருக்கிறேன், முழு கிணறு தாண்டலை. நூறு பர்சன்ட் நான் வந்து ஜெயிச்சிட்டேன்னு சொல்லவே இல்லை, ஐம்பது பர்சன்ட் தான் நான் ஜெயிச்சிருக்கிறேன். அதில் எதனால் ஜெயிச்சிருக்கேன்னா பசங்களை நான் படிக்க வச்சேன். அது மட்டும் நான் ஒரு சாதனையாக தாங்க நினைக்கிறேன் இன்றைக்கும். அதை வந்து பெரிய சாதனையாக நினைக்கிறேங்க. ஏன்னா கையில் ஒன்றுமே இல்லை, நீ எப்படி படிக்க வச்சிடுவே அப்படின்ட்டு. ஏன் பசங்க என்ன சொன்னானுங்க, எங்களுக்கு படிக்கா கட்டி போகிறோமா, நாங்கள் வேலைக்கு அனுப்பிடுமா அப்படின்னு சொன்னானுங்க. நான் விடலை, நானாக விடுவேன், எப்படியாப்பட்ட சொந்தக்காரர் எதிர்க்க நீங்கள் படிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு விடவே இல்லை. நான் நினச்சிருந்தா பசங்களை அனுப்பிவிடலாம், ஆனால் அனுப்பலை. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட கூட மாட்டோம், பசங்களை சாப்பிட வச்சுட்டு நாங்கள் பட்னியாக கூட வந்துடுவோம். ஆனால் படிப்பு படிப்பு வேணும்ன்ட்டு அதே மைண்டு எனக்கு ஒரு வெறின்னே சொல்லலாம். எனக்கு ரொம்ப வெறியாக இருந்தேன் நான், இந்த மாதிரிலாம் நம்மளை பண்ணிட்டாங்களே, யாருமே உதவலையே நம்மளுக்கு அப்படின்ட்டு மன இன்றைக்கும் அந்த சுமையை வந்து உங்கள்கிட்ட இறக்கி வச்சுட்டு பாரு. இப்போ கொஞ்சம் எனக்கு மனசு ரிலாக்ஸாக இருக்குது. இப்போ வந்து நான் பசங்க ஓரளவுக்கு இப்போ நல்ல மாதிரி அவங்க படிச்சுட்டாங்க. படித்து முடிச்சுட்டு இப்போ அவங்கவுங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. ஆனாலும் எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு குறை இருக்குதுங்க. அது வந்து அது தீரணுன்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது தீரணுன்ட்டு நான் ரொம்ப கடவுளை வேண்டிக்கிறேன். நாங்கள் எத்தனை தெரியுமா வீடு மாறுவோங்க, நாங்கள் நிறைய வீடு போவோம். அங்கே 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 வீடு. ஒரு வீட்டுக்கு போனால் கொஞ்ச நாள் இருப்போம், காலி பண்ணிடுவாங்க. அதுவே எனக்கு மனசு ரொம்ப கவலையாகிடும். அப்படியே பசங்களுக்கு செட் ஆகினே வருவானுங்க, ஃப்ரெண்டு கூட பேசின்னு வீசின்னு, யாருன்னா எதனா ஒன்று சொல்லி காலி பண்ணிவிடுங்க, நாங்கள் வேறு யாருக்குன்னா விட போகிறோங்க, இல்லை விற்க போகிறோங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இதே எனக்கு ரொம்ப கஷ்டம். இந்த படிப்பு கவலை முடிஞ்சதும் இந்த வீட்டு கவலை வந்துச்சு எனக்கு. எப்போ பாரு ஒரு தெரு விடாத இருப்போம் நாங்கங்க. அது ஒரு ஆசை எனக்கு. நம்மளுக்குன்னு ஒரு குருவி கூடு மாதிரி சின்ன வீடுனா இருக்கணும், அது எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் நகைக்கு பணத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேங்க. எனக்கு இதுதான், பசங்களை படிக்க வச்சிட்டேன். இப்போ நான் எல்லாருமே சொல்லுவாங்க, ஃபுல்லாக முழு கிணறு நீ தாண்டிட்டேன். நான் இல்லை இல்லைன்னு தான் சொல்லுவேன். இன்னும் நான் சாதிக்கலை. எங்கள் பசங்க விஷயத்தில் நான் சாதிச்சிட்டேங்க. அதை நான் ரெண்டு பேருமே நாங்கள் பெருமையாக தான் நினைக்கிறோம். யாருன்னா என்னன்னா சொல்லிட்டோம், நான் உண்மையிலே பெருமையாக நினைக்கிறேங்க. நம்மளாலையும் நம்ம குழந்தைங்கள படிக்க வைக்க முடிஞ்சிச்சே நம்ம இருந்த நிலைமைக்கு அப்படின்ட்டு நான் நினச்சி இன்றைக்கும் நான் சந்தோஷப்படுறேன். அப்புறம் தான் நான் வந்து பசங்க முடிச்சதும் ஸ்கூல் விட்டு நான் நின்றுட்டேன். சரி மேடம் கிட்டே சொல்லிட்டேன் நான், மேடம் என்னால் முடியல, ஏன்னா ரொம்ப வேலை வந்து செய்ய முடியல என்னால், அதனால் நான் வந்து முடியலைங்க மேடம் என்னால். பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிடுச்சு பசங்களுக்கு கொஞ்சம், சரின்னு சொல்லிட்டாங்க அவங்களும். நானும் நின்றுட்டேன். நான் நின்றுட்டு வீட்டிலேயே தான் அப்போ தான் நான் வீடியோ போட ஆரம்பித்தேன் இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கு. அதை அதோட நான் நின்றுட்டேன். பசங்க இப்போ வந்து நல்ல மாதிரி சம்பாஷணை இருக்கிறாங்கோ. ஆனாலும் எனக்கு வந்து இந்த குறை வந்து ஒரு நம்மளுக்குன்னு ஒரு சின்ன வீடுனா இருக்கணும், இப்படியாப்பட்ட சொந்தக்காரர் எதற்கும் நம்ம நல்லா பிழைக்கணும், அப்படி இருக்கணும்ன்ட்டு நினைக்கிறேன். ஆனால் அது இருக்கு ரொம்ப கண்டிப்பாக அது வந்து படிப்புக்கு நான் தீவிரம் கொடுத்த மாதிரி ரொம்ப நான் இதுவாக ஃபோர்ஸாக நினைக்கல. இருந்தால் நல்லாயிருக்கும் ஒரு ஆசை. ஏன்னா எத்தனை நாளைக்கு வாடகை வீட்டில் சுற்றி இருக்கிறோம், இருந்தால் நல்லாயிருக்கும்ன்ட்டு ஒரு ஆசை. அது ஒரு ஆசை எனக்கு. இன்னொரு ஆசை வந்து எங்கள் பசங்களுக்கு நாங்கள் நல்லா இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிடணுன்ட்டு எங்கள் ரெண்டாவது பையனுக்கு நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோங்க. அதை முடிக்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. நல்ல மருமகளாக கிடைக்கணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதுலேயும் நான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். இது ஒரு ஆசை எனக்கு. ரெண்டு பெரிய பையனுக்கு நாங்கள் பண்ணிட்டோம், இந்த ரெண்டு பேருக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணணும். இதெல்லாம் முடிச்சேன்னா தான் நான் என் லட்சியத்தில் வந்து ஜெயித்த மாதிரி. ஆனாலும் நான் இந்த படிப்பு விஷயத்தில் நான் ஜெயிச்சிட்டேன்னு தான் நினைப்பேன் நான். இப்போ எல்லாருமே எங்கள் அண்ணன் எல்லாருமே எங்கள் வீட்டில் எங்கள் சொந்தத்துலேயும் சரி அவங்க சொந்தத்துலேயும் சரி, எப்படிடா இது ஒன்றுமே வந்து எல்லா ஒன்றுமே இல்லாத இருந்தாங்க. அப்போ வந்து எங்களை யாருமே பார்க்க மாட்டாங்கங்க. நாங்கள் அதே வேலூரில் இருக்கிறோம், நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் வேலூரில் தான் இருக்கிறாங்கோ, அத்தினி அண்ணனுங்கெல்லாம் இருக்கிறாங்க, அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்கிறாங்கோ. எங்கள் பசங்களுக்கு இது வரைக்கும் கூட யாருமே எதுவுமே செஞ்சது கிடையாது. மாமாங்கன்னே பசங்களுக்கு அவ்வளோவோ தெரியவே தெரியாது. எங் அதே அவர் சொந்தத்துலேயும் யாருமே தெரியாது. எங்கள் ரெண்டு பேரோட கஷ்டம்தான். ரொம்ப கஷ்டப்படுவேன் நான் ஸ்கூலில் கூட. நான் மேடம் ஏன்னா ஏன்னா அவங்க வட்டி இல்லாத காசு தராங்க, எந்த வேலை சொன்னாலும் செய்வேன் நான். அது தரத்துக்கு கூட நம்மளுக்கு வேணும் இல்லையா? அதை வந்து நான் வீட்டில் வந்து கூட பசங்கக்கிட்ட சொல்ல மாட்டேன், எதுவுமே காமிச்சிக்க மாட்டேன். நாலரை மணிக்கெல்லாம் எழுந்துக்குவாங்க. எழுந்து அந்த நாலரை மணிக்கு பசங்க தூங்கிட்டு இருப்பாங்க. அந்நேரத்துக்கே துணியெல்லாம் துவச்சி போட்டு சாமானெல்லாம் கழுவிட்டு, குழா கூட இருக்காது, வாடகை வீடு, குழாவும் எதுவுமே இருக்காது, பக்கத்தில் இருக்கிறதுல போய் செஞ்சு முடிச்சுட்டு ஆறு மணிக்கெல்லாம் அடுப்பு, கேஸும் இருக்காது, அதில் பற்ற வச்சு ஏதோ ஒன்று இதுதான் சாப்பிடணும்னு இல்லை, நாங்கள் ஏதோ ஒன்று தான் சாப்பிடுவோம். அப்போ இதுதான் சாப்பிடணும் கிராண்டாக எதுவுமே எதுவுமே இருக்காது. ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டு நம்ம உயிர் வாழணும். ஆனால் நம்ம பசங்க படிக்கணும், பசங்க படிக்கணும் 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 படிக்கணும், அந்த மைண்ட் செட்லேயே இருந்தேன் நான். அதனால் அவங்கள இந்த அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு திருப்தியாக இருக்குது. இப்போ அவங்க காலில் நிற்பாங்க, நல்லா படிச்சுட்டு படிக்க வச்சிட்டோம், அந்த தைரியமும் எனக்கு இருக்குது. இது ரெண்டு குறை தான் எனக்கு இந்த இருபத்தி ஆறில் இதெல்லாம் முடிச்சேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து எல்லாருக்குமே அந்த மாதிரி அம்மா வீடு அமையாது. எல்லாருக்கும் நல்லா செய்வாங்க சொந்தம் எல்லாமே. ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி அமையல. அது எனக்கு இன்றைக்கும் ஒரு கஷ்டந்தாங்க. அந்த கஷ்டத்தையும் எல்லாருமே நினைப்பாங்க, இது எப்படிரா இது பெரிய பையன் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிக்க வச்சுக்குது, ரெண்டாவது பையன் சிவில் இன்ஜினியர் படிக்க வச்சுக்கிறாங்கோ, மூணாவது பையன் அனிமேஷன் முடிச்சிருக்கிறாங்கோ, அது எப்படி படிக்க வச்சாங்கோ அப்படின்ட்டு எங்ககிட்ட யாரும் கேட்கல. ஆனாலும் ஆச்சரியப்படுவாங்கோ. அதே அந்த அதே ஊரில் காங்கேயநல்லூர்லேயே எங்களை பார்த்து எங்கள் கஷ்டத்தில் அவங்க அங்கே ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்டுங்க எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு எங்கள் வீட்டுக்காருக்கு, அவங்கெல்லாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க வந்து இப்பவும் சந்தோஷப்படுவாங்க, பா நீ ஜெயிச்சிட்டப்பா, பரவாயில்ல, உன் பசங்களை நீ படிக்க வச்சிட்டப்பா, அவ்வளோ கஷ்டத்துலேயும் துணி கூட இருக்காது பசங்களுக்கு, நல்ல கிராண்டாக காலேஜுக்கு போவாங்க. ஆனால் நான் எங்கள் பசங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி அவங்க ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. தீபாவளி பொங்கலுக்கு எடுக்கணும், தீபாவளிக்கு எடுக்கணும், பர்த்டேக்கு எடுக்கணும், அதெல்லாம் அவங்க கேட்கவும் மாட்டாங்க. நாங்கள் அதை கொண்டாடுறது கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம கவனம் வந்து படிப்பு, அதுக்கெல்லாம் நம்ம எடுத்து எல்லாத்தையும் ச வர்றது கொஞ்சம் வருமானம், அதெல்லாம் நம்ம எடுத்து செலவு பண்ணிட்டோம்னா அப்புறம் படிப்பு கட்டுறதுக்கு கரெக்டாக ஸ்கூலில் வந்து நான் சொன்ன டைமில் கரெக்டாக தேதியில் போயிட்டு கட்டிட்டு வந்துடுவேன். அதனால அவங்களுக்கு ஓ செல்வி அம்மா வருவாங்கோ, அரவிந்த் அம்மா வருவாங்கோ அப்படின்ட்டு அவங்க பசங்களோட அம்மா கண்டிப்பாக கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை நான் கொடுத்தேன். என்னை பார்த்து கரெக்டாக கட்டுறதுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் தாம்மா செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு குறைக்கவே குறைப்பாங்க. ஸ்கூலில், காலேஜில் சரி, ஸ்கூலில் சரி. எங்கள் பையன் வந்து காலேஜில் ரெண்டாவது வந்து ரெண்டாவது ப்ரைஸ் வந்து அவன் கிராஜுவேஷன் அவனுக்கு கிராஜுவேஷன் எல்லாம் போட்டு பண்ணும்போது எனக்கு ரொம்ப கண் கலங்கிட்டுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி நம்ம பையன் வாங்குறானே, பட்டம் வாங்கிட்டானே, நம்ம சாதிச்சிட்டோண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். நாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் அப்படியே எங்களுக்கு போயிட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் பட்ட கஷ்டத்தை வந்து நான் பசங்க கிட்ட கூட இது வரைக்குமே நான் சொன்னது கிடையாது. எல்லா வேலையுமே செய்வாங்க. ஸ்கூலில் டீச்சர்ஸ் தான் பேர், ப்ரீகேஜிக்கு தான் பேர், ஆஃப் டே தான் இருக்கும் எனக்கு. முடிச்சுட்டுன்னா மத்தியானத்துக்கு மேலே நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு எட்டு மணி ஆகிடும். அதுக்குள்ளே டியூஷன் பசங்கள்லாம் வந்து உக்காந்து வந்துடும். பசங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் கொஞ்சம் பார்த்துக்கேன்னா வாடகை வீட்டில் அதையே எல்லாரும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் குறும்படிப்பாங்க. இவங்க டியூஷன் சொல்லி தந்து வீட்டில் சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பக்கத்தில் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஹவுஸ் ஓனர் வந்து அம்மா நீங்கள் வேறு வீடு பார்த்துக்கோங்கம்மா, அப்படியே இடிஞ்சு போய் உக்காந்துருவோம் நாங்கள். திருப்பி அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், திருப்பி வாடகை தேடணும், எப்படி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி இதே மாதிரியே தான் எங்கள் பொழப்பு இப்படியே தான் போகும். டியூஷன் பசங்க நிறைய வரும், நான் நல்லா கொஞ்சம் சொல்லித்தரேன்றதுனால அதே டியூஷனை முடிச்சுட்டு கரெக்டாக எட்டு மணிக்கு மேலே ஏதோ ஒன்று செய்வோம், திருப்பி நாலு மணிக்கு. இப்படியே தாங்க கஷ்டப்பட்டு ஒரு வழியாக எங்கள் பசங்க நான் நல்லா படிக்க வச்சிட்டேன். எனக்கு ஆனால் உண்மையிலே திருப்தியாக இருக்குது. நல்லா பசங்க நல்லா படிச்சாங்க. எங்கள் கஷ்டத்தை அறிஞ்சு எங்களுக்கு இன்றைக்கும் அந்த கஷ்டத்தை எங்களுக்கு கொடுக்குறதே கிடையாது. இன்றைக்கி எங்களை அந்த பசங்க நல்லா வச்சுக்கிறாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனோ அவ்வளோ இப்போ நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஆனால் எனக்கு இந்த ரெண்டு குறை தான். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கணுன்ட்டு நான் வேண்டின்னுக்கிறேன். நடந்துச்சுன்னா போதும், நடக்கலைனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறேன். ஒரு நம்மளுக்குன்னு ஒரு இடம் இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைனாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா இவ்வளோ நாள் பொழைச்சிட்டோம், அதில் போய் நான் பசங்க சம்பாரித்து அவங்க வாங்கிக்க போகிறானுங்கோ அப்படின்னு அதுக்காக நான் கவலையும் பட மாட்டேன். அவ்வளோ கவலையெல்லாம் தாண்டி வந்ததுனால தான் எனக்கு வந்து இந்த கவலைலாம் பெருசாக எனக்கு தெரியவே இல்லைங்க. எதுவுமே நான் ஃபீல் பண்ண மாட்டேன். ஏன்னா அவ்வளோ பெரிய பெரிய கஷ்டத்தெல்லாம் நம்ம சுமந்து வந்ததுனால இந்த கஷ்டம் எனக்கு வந்து பெருசாகவே தெரியறதில்லை. இருக்கணும்னு நினைப்பேன், ஆசையாக இருக்குது. இல்லைனாலும் நான் சந்தோஷப்படுவேன். இது ஒரு குறை. எங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுதான் எனக்கு குறை. மற்றபடி எனக்கு எந்த குறையும் இல்லைங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ, சாப்பாட்டுக்கு துணிக்கெல்லாம் கஷ்டப்பட்டோமோ, இப்போ வந்து அந்த அளவுக்கு எங்களை எங்கள் பசங்க நல்லா தாங்க தாங்க தாங்கி வச்சுக்கிறாங்க. எல்லாருமே வேலைக்கு போகிறானுங்க. எங்களுக்கு இப்போ எந்த குறையும் கிடையாது. இப்போ வந்து எங்கள் கிட்ட எல்லாம் வந்து பேசுகிறாங்க எல்லாரும். ஆனால் அப்போ எங்களை எங்கே இருக்கிறீங்கன்ட்டு கூட யாருமே எங்களை கவனிக்கலை. ஆனால் நாங்கள் அதையும் மனசில் இருக்குது, எனக்கு எல்லாமே மனசில் இருக்குதுங்க. அவங்க பண்ணது, நான் போய் கேட்டது இன்றைக்கும் நான் நினச்சி நினச்சி நான் அழுவேன். நான் தனியாக என்றைக்குன்னா உக்காந்தேன்னா அதுக்கு தான் நான் என்ன பண்ணுறது, என் மனசுலலாம் கஷ்டமாக இருக்கும்போது நான் வயலுக்கு போயிடுறது. வயலில் போயிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து அந்த இயற்கையை அப்படியே ரசிச்சுன்னு இருந்தேன்னா அப்படியே மனசு எனக்கு ரிலாக்ஸ் ஆகிடும். இன்றைக்கும் எனக்கு அந்த மனசு கவலை இருக்குது தான் இருக்குது எனக்கு. எங்களுக்கு யாருமே நம்மளுக்கு செய்யலையே, அன்றைக்கான அந்த கொஞ்சம் கொடுத்து நம்ம பசங்களை படிக்க வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி நாம் அவங்கள உயிராக நினச்சிருப்போம். ஆனால் யாரும் செய்யலை, அதை பற்றி நான் ஃபீல் பண்ணல, விட்டுட்டோம். இப்போ பேசுகிறாங்க, பேசுனா பேசிக்கிட்டோம், அவ்வளோதான். எங்கள் பசங்களை நாங்கள் நல்லா படிக்க வச்சுட்டு இன்றைக்கி அவங்க காலில் அவங்க நிற்பாங்கோ, அந்த தைரியம் எங்களுக்கு இருக்குது, அது போதும் எனக்கு. நாங்கள் தான் கஷ்டப்பட்டோம், அவங்க கஷ்டப்படக்கூடாது லைஃப்பில். படிப்பை கொடுத்தா அவங்களுக்கு லாங் லைஃப் நல்லா இருப்பாங்க, அதை தான் நான் கொடுத்தேங்க. அதனால் எனக்கு அது ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு. இப்போது இந்த ரெண்டு பிரச்சனை தான் எனக்கு. இது வந்து உங்கள்கிட்ட இதெல்லாம் நான் சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். எப்படா இந்த மாதிரி ஒரு டைம் கிடைச்சா உங்கள்கிட்ட என் மனசில் இருக்கிற குறையெல்லாம் சொல்லலாம். ஏன்னா எனக்குன்னு சொந்தம் இருக்கிறது நீங்கள் தான். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னா கொஞ்சம் என் மனபாரம் உண்மையிலேயே இன்றைக்கி எனக்கு குறைஞ்சிச்சு. எங்கள் பையனுக்கு தான் நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோம், அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுன்ட்டு நீங்களாமும் எனக்காக வேண்டிக்கங்க. எங்கள் பசங்க நல்ல பசங்கோ, உங்களுக்கே தெரியும், இவ்வளோ சொல்லியிருக்கிறேன். அவனுக்கு பார்த்துருக்குறோம், அது முடியணும். அவனுக்கு முடிஞ்சிச்சுன்னா நான் இன்னொரு கொஞ்சம் அடுத்து இன்னொரு பையனுக்கு, அதை ரெண்டுத்தையும் முடிச்சிட்டேன்னா நான் ஜாலியாக குழந்தைங்கள தூக்கிக்கின்னு எங்கனா சுற்றிக்கின்னு கோவில் அப்படின்ட்டு ஜாலியாக இருக்கணுன்ட்டு நினைக்கிறேன். நான் ஜாலியாகவே இருந்ததே கிடையாதுங்க. எப்போவுமே எனக்கு ஏதாவது ஒரு குறை கஷ்டம்தான் எப்போவுமே. நான் அது நான் பிறந்த ராசியா என்னன்னு தெரியல, எப்பவுமே எனக்கு ஏதாவது பிறந்தப்போ அம்மா வீட்டில் கஷ்டம். ஒம்பது பேருக்கு எங்கேருந்து சீரோடு வளர்க்க முடியும்? ஒன்று ரெண்டு வளர்க்குறதே ரொம்ப கஷ்டம் இல்லையாங்க. அந்த ஒம்பது பேர் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது. கஷ்டப்பட்டு அவங்களும் ஏதோ வளர்த்தாங்க.
அண்ணனுங்கெல்லாம் தலையெடுத்து செஞ்சிருக்கலாம், ஆனால் யாரும் செய்யலை. கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம். அது எங்கள் அண்ணனை நாங்கள் எல்லாருமே இன்றைக்கும் நினைப்போம், பண்ணாங்க. அந்த அண்ணனால் நாங்கள் ஏதோ ஃபேமிலியோடு இருக்கிறோம். அது ஒன்று. எங்கள் வீட்டுக்காரர் வீண் செலவு எதுவுமே பண்ண மாட்டார். அவர் அவர் அப்படி கொடுத்ததுனால தான் எனக்குன்னு அவர் எதையுமே வச்சுக்க மாட்டாருங்க. இன்றைக்கி கூட பசங்களுக்கு கொடுத்துட்டு நீ எடுத்துக்கோ அப்படி தான் சொல்லுவார். நானும் எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன், எதுவுமே நான் வாங்கவும் மாட்டேன், எதுவுமே நாங்கள் செலவும் பண்ண மாட்டோம். எல்லாமே பசங்க அவங்க சாப்பிட்டு போட்டால் தான் நாங்களே அந்த மாதிரி வச்சுன்னு இருப்போம் நாங்கள். அதனால் அந்த ஒம்பது பேரில் நம்ம வளர்ந்ததே பெரிய விஷயம். வளர்த்தாங்கோ ஏதோ கஷ்டப்பட்டு. ஆனால் அப்புறம் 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 கொஞ்சம் தூக்கி விட்டுருக்கலாம். தூக்கி விட்டுருந்தா இன்றைக்கி நம்ம நினச்சிருப்போம். அது யாருமே செய்யலை. அது எனக்கு ரொம்ப கஷ்டம் தாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம். எல்லாருமே ஆனால் வசதியாக தான் இருந்தாங்க, யாரும் கஷ்டமாக இல்லை, வசதியாக தான் இருந்தாங்க. நான் போய் கேட்கும் போதே கூட எல்லோரும் வசதியாக தான் இருந்தாங்க, சொந்த வீட்டோடு இருந்தாங்க. என்னடா நம்ம தங்கச்சியாச்சே, நம்ம இது வந்து கேட்குது, எதுக்காக கேட்குது, படிப்புக்கு தானே அப்படின்ட்டு யாருமே நினைக்கல. அதை நினச்சி நான் அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்ததுனால இப்போ வர கஷ்டம்லாம் எனக்கு பெருசாகவே தெரியலங்க. உங்களுக்கு வந்து நான் இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சி என் மனசில் இருக்கிற வார்த்தை உங்கள்கிட்ட இறக்கிட்டேன். அதை என் மனசில் இருக்கிற பாரம் மொத்தம் இப்போ தான் இறங்குன மாதிரி ரிலாக்ஸாக இருக்குது. இன்னும் மூணு நாளாக உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். போர் அடிச்சிட்டேன்னா என்னான்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இன்னும் என்ன செய்யலாம், என்ன செய்யணுமா, நான் தப்பாக எதனா பண்ணுறேனான்றது நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லலாம். கொணவட்டத்தில் இருக்கிற என் ஃப்ரெண்டு யாருன்னா இருந்தால் கூட என் கூட பேசணுன்னா நீங்கள் பேசலாம். ஏன்னா எனக்கும் ஒரு ஆசை தானே, அவங்க ஃப்ரெண்டு இருந்தால். எனக்கு அம்மா வீடு கொணவட்டம் தானே, அதனால் அவங்களும் பேசுறதுன்னா பேசலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக நான் என் கதையெல்லாம் சொன்னதை நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. நாளைக்கும் உங்கள் கூட நான் பேசலான் இருக்கிறேன். ஒரு ஏழு மணிக்கு ரெடியாக இருங்க. நாளைக்கு நான் எல்லாம் உங்கள் கூட நான் எதனா பேச போகிறேன். நான் என்ன சொல்ல போகிறேன், இந்த கஷ்டத்தை தான் சொன்னேன். இப்போ எனக்கு அப்படியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிட்ட மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு பாரத்தை ஏற்றி விட்டேன் போல இருக்குது. என் மனசு ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. நம்பிக்கையோட உங்கள் செல்வி.